இருநூற்று ஐம்பது வர்த்தக கூடங்கள் வரை காணப்படுகிறது. நாளைய தினத்துடன் நிறைவுக்கு வருகிறது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி பணியகம் மற்றும் இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு செயல்பாட்டாளர்களின் சங்கம் உள்ளிட்ட மேலும் பல தரப்புகளின் ஒத்துழைப்புடன் இது ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. ஹோட்டல், சுற்றுலா பிரதிநிதிகள், விமான சேவை நிறுவனங்கள், சுற்றுலா சேவை வழங்குநர்களும் கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல துறைகளின் பிரதிநிதிகளும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளனர். கண்காட்சியை ஆரம்பித்ததன் பின்னர் கண்காட்சி கூடங்களை ஜனாதிபதி பார்வையிட்டார். நிகழ்வில் பங்கேற்ற அமைச்சர் விஜித் ஹேரத் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
දේශපාලන වශයෙන් ස්ථාවරයි. ආර්ථික වශයෙන් ක්‍රමානුකූලව වර්ධනය වෙමින් යනවා.
தற்போது இலங்கை அரசியல் ரீதியில் சிரமடைந்துள்ளது.
ඒක තමයි ලෝකෙට යන හොඳම පණිවිඩය.
பொருளாதார ரீதியாக கட்டம் கட்டமாக விருத்தி அடைந்து செல்கிறது.
මේ පණිවිඩයත් එක්ක තමයි සංචාරකයන් විශාල ප්‍රමාණයක් අපේ රටට එන්න කැමැත්ත දක්වන්නේ.
அதுதான் உலகுக்கு செல்லக்கூடிய சிறந்த செய்தி. அந்த செய்தியோடு தான் பெரும் எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் எமது நாட்டுக்கு வர விருப்பம் தெரிவித்ததோடு அதன் வேகம் அதிகரித்துள்ளது.
අද මේ පැමිණීම වේගයෙන් වැඩි වෙනවා. රටේ අපේ ආදායමත් වැඩි වෙනවා. පළවෙනි මාස තුන ඇතුළත මුල් කාර්තුවේදී ඩොලර් මිලියන එකයි දශම දෙකක් අපේ ආදායම ලිපියෙනවා.
நாட்டின் வருமானமும் அதிகரித்துள்ளது. முதல் மூன்று மாத காலாண்டில் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் வருமானத்தை நாம் ஈட்டியுள்ளோம்.
එහෙම ගත්තම මේ අවුරුද්ද අවසන් වෙනකොට ඩොලර් බිලියන පහක ආදායමක් සපුරන්න පුළුවන්.
இவ்வருட இறுதியில் ஐந்து பில்லியன் வரையிலான வருமானத்தை ஈட்ட முடியும்.
අපි සංචාරක ක්ෂේත්‍රය වැටෙන්න කලින් ජර්මන් ඒ වගේම යුරෝපා සංචාරකයෝ අපිට ගොඩක් ආවා.
சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடைவதற்கு முன்னர் ஜெர்மன், ஐரோப்பா சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். எமது ஜனாதிபதி எதிர்வரும் பத்தாம் தேதி ஜெர்மனுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார்.
අද ඒක අඩු වෙලා තියෙනවා. මං කියන්න ජනාධිපතිතුමා ලබන දහ වෙනිදා ජර්මනියේ නිල සංචාරකයෙක් නිරත වෙනවා.
ஜெர்மன் ஜனாதிபதியையும் சந்திக்கின்றார். அந்நாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருவதை அதிகரிப்பது குறித்து நாம் பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
ජර්මානු ජනාධිපතිතුමාත් හම්බ වෙනවා. ඒ වගේම අපි සාකච්ඡා කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
அதற்கு மேலாக சிறந்த சுற்றுலா பயணிகளை வரவழைப்பதே எமது இலக்காகும்.
ජර්මානු සංචාරකයන් ලංකාවට ඒම වැඩි කරන්න දෙරට විදිහට මොනවද අපිට කරන්න පුළුවන්.
அதனை தயாரித்துக் கொண்டுதான் எமது இலக்குகளை நாம் நிர்ணயித்துள்ளோம்.
ඉතින් ඒක ඉලක්ක කරගෙන තමයි අපේ උපාය මාර්ගය අපි සකස් කරමින් ක්‍රියාවට නගමින් යන්නේ.
ඒ කියන්නේ නව ලක්ෂ අනූදාහක් සංචාරකයෝ ලංකාවට පැමිණිලා තිබෙනවා මේ වසර තුල.
ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் சுற்றுலா பயணிகள் இவ்வருடத்தில் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர்.
සහ අපිට මිලියනයක් සංචාරකයෝ හෙට හෝ අනිද්දා වෙනකොට පැමිණෙනවා.
நாளை அல்லது நாளை மறுதினம் ஒரு மில்லியன் சுற்றுலா பயணிகள் என்ற இலக்கு பூர்த்தியாகும்.
එතකොට මේක අතිශය සන්ධිස්ථානයක් හැටියට සලකන්න පුළුවන්.
இதனை ஒரு மைல்கல்லாக கருத முடியும்.
ඉතින් සංචාරක ව්‍යාපාරය ලංකාවේ ප්‍රධාන විදේශ විනිමය උපයන මාර්ගය බවට පත් කරාට විතරක් මදි.
இத்தொழில்துறையை நாட்டுக்கான அந்நிய செலாவணியை ஈட்டும் பிரதான வழியாக மாத்திரம் மாற்றினால் போதாது.
සංචාරක ව්‍යාපාරයෙන් එවන ආදායම ලංකාවෙන් පිටර නොයා ලංකාව තුල රඳවා ගන්නා මාර්ගයත් අපි හදා ගන්න ඕනේ.
சுற்றுலாத்துறையின் ஊடாக கிடைக்கப்பெறும் வருமானம் வெளிநாட்டுக்கு செல்லாமல் அதனை நாட்டில் தக்க வைப்பதற்கான வழிமுறையையும் உருவாக்க வேண்டும்.
ඔක්තෝබර් මාසයේ අපි බාර ගන්නකොට අපි දන්නවා ලංකාවේ අතිවිශාල වීසා ගැටලුවක් තිබ්බා.
அக்டோபர் மாதம் நாம் நாட்டை பொறுப்பேற்கும் போது பாரிய விசா பிரச்சினை காணப்பட்டது.
අතිගරු ජනාධිපතිතුමා සහ අපේ අමාත්‍යතුමාගේ ප්‍රධානත්වයෙන් මුලින්ම එක දවසක් ඇතුළත ඒ ගැටලුව විසඳුණා.
ஜனாதிபதி மற்றும் துறைசார் அமைச்சரின் தலையீட்டில் நாட்டில் அந்த பிரச்சினை தீர்க்கப்பட்டது. அதன் பின்னர் தான் சுற்றுலா பயணிகளின் வருகை மீள நிலை பெற்றது.
එතනත් ඒක තමයි සංචාරකයන්ගේ පැමිණීම නැවත ස්ථාපිත වුණේ.
தற்போது முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு அமைய முப்பத்தொன்பது நாடுகளுக்கு இலவசமாக சுற்றுலா விசாக்களை பெற்றுக் கொடுக்கும் நடைமுறை காணப்படுகிறது.
දැනට කරගෙන යන වැඩපිළිවෙල යටතේ අපි දන්නවා රටවල් තිස් නවයකට වීසා ලබා දීම, එහෙම නැත්නම් සංචාරක වීසා නොමිලේ ලබා දීම කියන වැඩපිළිවෙලට යනවා.
அது சுற்றுலா தொழில்துறையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் செயல்பாடு.
ඒක ඇත්තටම මම හිතන්නේ සංචාරක ව්‍යාපාරයෙන් දෙවෙනි දෙවෙනි අදියරට ගෙන යාමේ කර්තව්‍යය.
சவுதி அரேபியா, ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து கோடைக்கால பகுதியில் கூடுதலான சுற்றுலா பயணிகளை வரவழைக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
සංචාරකයන් අඩුවෙන් පැමිණෙන මාසයකට. මේ අඩුවෙන් පැමිණෙන ඕස්ට්‍රේලියාව සහ යුරෝපයේ සමර් ඩෙස්ටිනේෂන්ස් වලින් සංචාරකයන් ගෙන්වා ගැනීම සඳහා ප්‍රගමන වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරලා කරගෙන යනවා.